வணக்கங்க. 24/8/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கடந்த 11 மாதங்களாக கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் தீவன மூட்டைகளை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது வந்து டெலிவரி உங்கள் இடத்துல 550ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ உங்கள் இடத்துல டெலிவரி 1100ங்க. இரண்டு விதமான தீவனங்களையும் நீங்கள் வந்து ஒரு சேர பயன்படுத்தலாமுங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நம்ம தீவனங்களை பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயமாக உங்களால் மாதம் ஒரு 1000 ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. அது இல்லாமல் நம்ம வந்து உங்கள் இடத்துல டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம், ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி கொடுத்துட்றோம். மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா தீவன மூட்டைகளை போட்டு கொடுக்குறோமுங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை நம்ம அனுப்பி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் ஜோடி கிடாரிகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. வலது பக்கம் இருக்கிறது 4 மாதம் சினை நிறைவுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இடதுபுறம் இருக்கிறதுக்கு இப்போ தான் மயில காலை சேர்த்தி இருக்குது, இன்னும் சினை உறுதிப்படலைங்க. ரெண்டுமே 6 மாத கண்ணிலிருந்து ஒன்றா வளர்ந்த கிடாரிகள்ங்க. ஒன்றை போலவே இருக்குங்க. ரெண்டும் கொம்பு தலையிலாகட்டும் ரெண்டும் ஒன்றா பல்லு போடாமல் இருக்குதுங்க. நல்ல பல் சேர்ந்து நாளைக்கு மாடாகும்போது இருக்கிறதுலே நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. ரெண்டுமே நல்ல குதிரை உடம்புல தெளிவான கிடாரிகள்ங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 4 நாள் ஆச்சு. தீவனம் தண்ணி குடல் புல் நீக்கம் பண்ணிட்டோம். தீவனம் தண்ணி அருமையாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஜோடி காங்கேயம் பல் போடாத கிடாரிகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 66,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஒன்று சினை, ஒன்று வந்து காலை போட்டிருக்குது. ரெண்டும் பல்லு போடாத தரத்தில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இனவிருத்திக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான வட இந்திய பல் போடாத காளைங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. வட இந்திய காளை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. சாகிவால் காளைங்க. பிரீடு வந்து சாகிவால். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மாதம் டு 22 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் 2 மாதத்தில் காளைக்கு வந்து மாடுகளுக்கு தாராளமாக விடலாமுங்க. நல்லா சுறுசுறுப்புங்க. நல்ல பிரீடு குவாலிட்டி. வட இந்தியாவிலிருந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இந்த பல் போடாத சாகிவால் காளை உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வட இந்திய மாடுகளை விரும்பி வச்சுருக்கிறாங்க. ஆனால் சினை வந்து ஆகிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து காளைகள் இருந்தால் எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு 4-5 மாடுகள் வச்சுருக்கிறீங்க, இனச்சேர்க்கைக்கு காளை வேணும்னா இந்த மாதிரி நல்ல தரத்தில் ப்ரீடு குவாலிட்டியில் காளை வாங்கி விடலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லு சுழி சுத்தமான காராம்பசு சினை கிடாரிங்க. ஷோ குவாலிட்டியான ஒரு கிடாரிங்க. 8 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நம்ம வந்து 10 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த கிடாரி தானுங்க. நல்ல பெருவெட்டு கிடாரிங்க. பயிர் கொம்பு, காராம்பஸில் ஜெட் பிளாக்கில் நல்ல குணவனம்ங்க. நல்ல பெருவெட்டு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 8 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரு பல் சேர்ந்த காங்கேயம் மாடு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ அதே தரத்தில் இருக்குங்க. அங்கே இருந்த இடத்துல பூஜைகள்லாம் பண்ணிட்டு வச்சுருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியெல்லாம் பொட்டு வச்சுருக்கு. நல்ல பராமரிப்புங்க, நல்ல குணவனம்ங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. மடியால் சுத்தம் அருமையாக இருக்குதுங்க. வால் வந்து நிலங்கூட்டுற மாதிரி இருக்குதுங்க. 4 பல், 6 பல், 8 பல் சேரும்போது வண்டி எருதாட்டு இருக்குங்க காராம்பசு. ஒரு நல்ல தரமான காராம்பசு வேணும், சினை உறுதியோடு வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. 2 கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். சில பேர் அதை கவனிக்கலைனாலும் நம்ம முன்கூட்டியே சொல்கிறோங்க. சினைக்கு உத்தரவாதம், சுழிக்கு உத்தரவாதம், குணத்துக்கு உத்தரவாதம். 4 காம்பில் பால் வரும். கன்று போட்டால் காங்கைங்கன்று உறுதியாக போடுங்க. நல்ல பெருவெட்டான ஒரு காராம்பசுங்க. இதே மறை இல்லாமல் இருந்ததுன்னா குறைந்தபட்சம் இந்த இன்றைய சூழலில் கூட இது வந்து ஒரு 80லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் விற்குங்க. ஏன்னா காராம்பஸில் நல்ல பெருவெட்டில் நல்ல தரத்தில் கிடாரிகளே இல்லைங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. 8 காராம்பசு 10 பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை விழுகுது. அப்படியே அந்த மறையோடு விழுகிறதுலையும் எல்லாமே வந்து இந்த மாதிரியான பிரீடு குவாலிட்டியில் தரத்தில் நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல மாடாக வரும். பாலோட மருத்துவ குணத்தில் காராம்பசு பாலில் மறை இருக்கிறதுனால ஏதாவது மருத்துவ குணத்தில் ஏதாவது குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக குறையாதுங்க. பொதுவாக கருப்பு நிறம் வந்து அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பாலில் வந்து அதிக விட்டமின் டி இருக்குதுங்க. காராம்பசு பால் இருக்கிறதா மருத்துவ ரீதியாக சொல்லப்படுறதுனால நிறைய அதையும் விரும்பி வாங்குறாங்க. ஐதீக முறைப்படி காராம்பசுன்னு ஒன்று நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நமக்கு வரக்கூடிய தீமைகளை அதை எடுத்துக்குது அப்படிங்கிறதுனாலையும் காராம்பசு எல்லாருமே வாங்கி வீட்டுக்கு முன்னாடி ஒன்று கட்டுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு அதை முகத்தில் முழிச்சிட்டு போகிறது நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3வது ஈத்து ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடு. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சா காலையில் 2.5 வரைக்கும் கறக்கும், சாயங்காலம் 2 லிட்டர் கறக்குங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 9 மாதம், கன்று ஈனுவதற்கு 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்தது தானுங்க. தெளிவாக ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. 2 மாடு ஒன்றா கன்று போட்டதுனால இந்த மாடு நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. குணவனத்துக்கு அருமையான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். 100% பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்களும் கறந்துக்கலாம். வண்டியில் வந்து இப்போ தான் இறக்குச்சுங்க. இறக்கணுன்னுமே நம்ம கயிறு மாற்றி வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி யார் வேணாலும் பிடிக்கிறதுக்கு, குணத்துக்கு, கறவைக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஏன்னா போன ஈத்து நம்ம கொடுத்தது தெளிவாகவே அவங்க கறந்துட்டாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. நல்ல கறவை திறனோட ரெட்டநாடி உடம்புல மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். மாடுகள் எல்லாமே தோப்புக்கு கொண்டு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மாடு தனியாக நிற்கிறதுனால கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி குணத்துக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம், கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் 100% பிடிச்சிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து ரெட் சிந்தி மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி சினையூசி தான் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. தலையீத்து தாங்கன்னா ஈத்து போடலை. தலையீத்து ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ரெட் சிந்தி மாடு இன்னும் சினை உறுதி ஆகலை. கர்ப்பப்பை தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பாய்ச்சல் குணம் இல்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ரெட் சிந்தி விருப்பப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தலையீத்து கிடாரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வந்து பார்க்கலாம். ஈத்து தலையீத்து சினையூசி போட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதுவும் ரெட் சிந்தி சினையூசி தான் போட்டிருக்கிறாங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, வட இந்திய கன்று போடுறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கட்டாயமாக உத்தரவாதம் கொடுக்குறோம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. வேலைக்கு காலையில் 1.5, சாயங்காலம் 1.25 லிட்டர் பால் கறக்குங்க. சினை 5 மாதம் நிறைவு. கால்நடை மருத்துவரை வச்சு செக் பண்ணிட்டோங்க. 20 நாள் கூட தான் இருக்கலாம் வந்து குறைஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. 5 மாதம் சினை நிறைவு. ஈத்து மூணாவது ஈத்து, காளை மயில காளை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 1.5யும் 1.25 கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் செனமாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. ஒரு காங்கேயம் கிடாரி, பல் போடுற கிடாரி இல்லை பல் போடாத தரத்தில் இருக்கிற கிடாரி என்ன விலைக்கு விற்குமோ அதே விலைக்கு ஈத்து போட்ட செனமாடு நம்ம விற்பனைக்காக கொடுக்குறோமுங்க. செனைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. பாலோட அளவீடு நம்ம கொடுக்குற அடர் தீவனமும் முறையான பால் திருப்புதல்லையும் இருக்குதுங்க. கன்று போட்டால் நஞ்சு கொடியே சாப்பிடாம நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணுங்க. நிறைய பேர் வந்து அதை சரியாக கவனிக்கிறது இல்லைங்க. அதே மாதிரி நஞ்சு முழுமையாக மாடு போட்டிருக்குதாங்கிறதையும் கவனிக்கிறது இல்லை. நஞ்சு வந்து வயிற்றுக்குள்ளே தங்கி இருந்தாலும் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தீவனம் தண்ணி கம்மியாக எடுக்கும். தீவனம் தண்ணி கம்மியாக எடுத்தனாலே பாலோட அளவு கண்டிப்பாக குறையுங்க. சந்தை மதிப்பில் ஒரு செனை மாடு சந்தைக்கு போனால் என்ன விலைக்கு செனை இல்லைனாலும் விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 26,000. செனைக்கு உத்தரவாதம். காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வருங்க. நீங்கள் பாலை கறந்துட்டு விற்றீங்கன்னா கூட கண்டிப்பாக லாபத்தை தான் கொடுக்கும். வீட்டுக்கு வந்து 1 லிட்டர் பால் நமக்கு கிடச்சா போதும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை மேய்ச்சல் இருக்குது மேய்க்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தவங்களும் வீடியோ பார்த்தவங்களும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் காரி கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கிடாரி கன்றுகள். இரண்டும் கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வலதுபுறம் இருக்கிறது மயிலக்கன்று, இடதுபுறம் இருக்கிறது காரிக்கன்று. இரண்டுக்கும் வயது 6 மாதங்கள் ஆகுது. இந்த ஜோடி கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. இரண்டும் நல்ல தரமான கன்றுகள். மயிலக்கன்று மட்டும் வந்து 4-5 நாள் ஆச்சுங்க. காரிக்கன்று வந்து இப்போ ஒரு 3 நாள் ஆகுது. அதனால் வந்து காலையில் நேரம் எடுத்தனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் ரெண்டுக்குமே நம்ம பண்ணிட்டோம். குடல் புழு நீக்கம் பண்ணதுலேருந்து ஒரு 10 நாள் 15 நாள் நம்ம இடத்துலையே ஒரு கண்ணோ மாடோ இருந்ததுன்னா நல்லா தெளிஞ்சிக்குங்க. ஏன்னா வயிற்றில் இருக்கிற புழுக்கள் எல்லாம் சாணத்தின் மூலிமா வெளியேறதுனால நல்லா பசியாக ஆரம்பிச்சிருது. கன்றுகள் வந்து நல்லா தீவனம் தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஜோடி காரி மயிலை கிடாரி கன்றுகளுடைய விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து வெளாரக்கொம்பு செவலை மாடு. இன்று காலை பிறந்த காராம்பசு கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு காலையில் தான் கன்று போட்டது. கன்று வந்து ஊட்டினது போகத்தான் நம்ம சீம்பால் பீச்சுதுங்க. சீம்பால் மட்டுமே 2 லிட்டர் பால் இருந்ததுங்க. பூங்காம்பு தமறு வந்து நல்ல பெரும் தமருங்க. மொத்தமாகவே வந்து 2 to 2.5 நிமிஷம் தான் இருக்கும். சீம்பால் 2 உடி வாழையும் பெண்கள் வந்து ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துட்டு எந்திரிக்கிற வீடியோ தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. மூணாவது ஈத்து செவலை மாடு வெளார கொம்பு கன்று வந்து காராம்பசு கன்று காலக்கன்று கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். குணவனத்துக்கு அருமையான மாடுங்க. ஏன்னா கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கம், யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று மறை இல்லாமல் தெளிவான கண்ணாக போட்டிருக்குது. மாடு மூணாவது ஈத்து செவலை மாடு, நல்ல பயிர் கொம்புங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 15 நாள் ஆச்சுங்க. நல்லா தவிடு தண்ணி எடுத்துக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒரு வயசான ஐயாவும் ஆத்தாவும் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா எல்லா மாடையும் கன்று போட்ட அன்னைக்கே நம்ம உடனே வந்து பெண்கள் கறக்க சொல்கிறது இல்லைங்க. மாடு குணமாக இருந்து லோக்கலில் இருந்ததுனால தான் நம்ம கறக்க சொன்னோம். சீம்பால் மட்டும் 2 லிட்டர் இருந்தது. கன்று தரமான கன்று, காராம்பசு கன்று, காலக்கன்று, மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.